அண்ணன் Hari Nadar அவர்கள் தற்போது எழுச்சி உரையாற்றுவார். எல்லாம் கரகோரம் சேர்த்தி அண்ணன் அவர்களை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நல்லாசியுடன் தூத்துக்குடி மாவட்டம் Kovilpatti யில் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் 7ஆம் ஆண்டு துவக்க விழாவை நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சீனி நாடார் அவர்களை, சீனி நாடார் அவர்களின் சீரிய முயற்சியோடு மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்களின் 27வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சியையும் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சீனி நாடார் அவர்களுக்கு மீண்டும் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் நாடார் சமுதாயத்தின் ஒரு சிறப்புமிக்க விழாவிற்கு பல ஊர்களிலிருந்தும் பல மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்துள்ள நமது நாடார் சமுதாய தலைவர்கள் அனைவரையுமே இந்த நேரத்தில் வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த விழா சீரும் சிறப்போடும் நடைபெற உறுதுணையாக பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடாரை நெஞ்சில் சுமக்கின்ற நாடார்குல சொந்தங்களும், வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களை நெஞ்சில் பூஜிக்கிற நாடார் சமுதாய சொந்தங்களும் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த விழாவை ஏற்பாடு செய்துள்ள அருமை சகோதரர் அண்ணன் சீனி நாடார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே அரசியல் களம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஜாதிக்காரங்களும் அந்தந்த ஜாதி சார்ந்த தலைவர்களை முன்னெடுத்து அரசியலில் நம்ம சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடாதான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு அரசியல் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அது நம்ம நாடார் சமுதாயத்துக்கே உள்ள சாபக்கேடான்னு தெரியல. நம்ம நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு அமைப்பு தலைவராக இருந்தாலும் சரி, சங்கங்களோட தலைவராக இருந்தாலும் சரி, இயக்கங்களோட தலைவராக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சி நடத்தக்கூடிய தலைவராக இருந்தாலும் சரி, தேர்தல்னு வரும்போது ஏதாவது ஒரு மாற்று அரசியல் கட்சிகிட்ட போய் கை கட்டி நின்றுக்கிட்டோ அல்லது அவங்க ஏதாச்சும் தந்திரம் மாட்டாங்களான்னு அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டோ போயிடுறாங்க. அந்த நிலைமெல்லாம் மாறணும். ஏன்னா நம்ம நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணுங்கிற ஒரு சீரிய நோக்கத்தோட மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை துவங்கினாங்க. இன்னைக்கு அன்பு சகோதரர் விக்னேஷ் கார்த்திக் வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாப்புல, இந்த ஊதா பச்சை கொடி இந்த Kovilpatti யில மட்டும் கிடையாது, தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் கிடையாது, நாடார்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பறக்கணும்னு சொல்லி. ஏன்னா மாவீரன் கராத்தே செல்வி நாடார் இந்த ஊதா பச்சைங்கிறத ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் கொடுத்துட்டு போயிருக்கிறார். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கட்டும், இல்ல வேற கட்சிகளா இருக்கட்டும், நாடார் சமுதாயத்தை எந்த மாதிரி அரசியல் களத்துல பாக்குறாங்கிறத நம்மெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுக அரசு, மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் வேட்பாளர்களா இந்த 2024 தேர்தலில், இந்த பாராளுமன்ற தேர்தலில் 21 பாராளுமன்ற வேட்பாளர்களை திமுக கட்சி சார்பாக அறிவிச்சிருக்கிறார். அந்த வேட்பாளர்கள்ல ஒரு வேட்பாளர்கள் கூட நாடார் கிடையாது அப்படிங்கிறது நம்ம நாடார் சமுதாயத்துக்கு இந்த திமுக அரசு எவ்வளவு பெரிய ஒரு கேடை உண்டாக்கிறதுங்கிறதெல்லாம் தயவு செய்து இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியோர்கள், படித்த இளைஞர் பெருமக்கள் சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஏதோ தேர்தல் நேரம் திமுக வருது, அதிமுக வருது, பிஜேபி வருது, காங்கிரஸ் வருது, ஓட்டுக்கு ஒரு கட்சி 1000 கொடுக்காங்க, ஓட்டுக்கு இன்னொரு கட்சி 2000 கொடுக்காங்க, ஓட்டுக்கு இன்னொரு கட்சி 3000 கொடுக்காருங்க, Hari nadar வந்து பிரச்சாரம் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஓட்டுக்கு 5000 கொடுக்குற கட்சிகள் இருக்கு. ஆனா பணத்துக்கு உங்க ஓட்டை தயவு செய்து விற்காதீங்க. அது நம்ம பிறந்த நாடார் சமுதாயத்தோட மானத்தை அடமானம் வைக்கிறதுக்கு சமம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆளுகிற ஆட்சியாளர்கள் நம்ம சமுதாயத்தை ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இதே திமுக இருக்கக்கூடிய நாடார்கள் ஒரு உரிமையோட இந்த திமுக அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்க நாடார் சமுதாயம் சார்பா இருக்கக்கூடிய இதே திமுகவில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு நாடார்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளை ஒதுக்கி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு கூட திமுகவில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு வாயில்லாம போயிருச்சு, ஒரு ஊமையா இருக்காங்களேங்கிறத நினைக்கல உண்மையிலேயே மனசுக்கெல்லாம் வேதனையா இருக்கு. ஏன்னா நடைபெற்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில நாடார் சமுதாயத்தின் பிரதிநிதியா இந்த Hari Nadar போட்டியிட்டேன். 37,726 வாக்குகளை ஆலங்குளம் தொகுதியோட நாடார் சமுதாய சொந்தங்களும் ஆலங்குளம் தொகுதி வாக்காளர் பெருமக்களும் வாக்களிச்சு ஒரு நாடார் சமுதாயத்தோட பலனம் என்ன அப்படிங்கிறத காமிச்சாங்க. இன்னைக்கு ஒரு இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எல்லாரும் யாரு நம்ம கூட கூட்டணி வருவாங்க அப்படின்னு சொல்லி கூட்டணிக்கு பேரம் பேசிக்கிட்டோம், அந்த கூட்டணிக்கு பல கோடியை கொட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சமுதாயத்தின் பிரதிநிதியா ஒத்த ரூபா செலவு பண்ணாம, ஒத்த ரூபா வாக்குக்குன்னு கொடுக்காம 37,726 வாக்குகளை ஆலங்குளம் தொகுதி மக்கள் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இன்னைக்கு இதே திமுகவோட ஒரு அமைச்சராக கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட வெற்றியை நாடார் சமுதாயம் புடுங்கிருச்சுங்கிறதெல்லாம் திமுகவுக்கும் தெரியும், அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே தெரியும். நாடார் சமுதாயத்தை மதிக்காத எந்த கட்சி ஓட்டு கேட்டு வந்தாலும் சரி, தயவு செய்து நாடார் சமுதாய ரத்த உறவுகள் அவங்களோட நெஞ்ச உழுக்கிற மாதிரி உங்களோட கேள்விகளை அவங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது தயவு செய்து கேளுங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. ஓட்டு கேட்டு வரக்கூடிய எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, எங்க நாடாருக்கு என்ன செஞ்சீங்க? சாத்தாங்குளத்துல அப்பாவி நாடார், ஜெயராஜ் நாடார், பென்னிக்ஸ் நாடார், அவங்க யாரு? ஒரு சாதாரண ஒரு வியாபாரி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க? தான் உண்டு, தான் குடும்பம் உண்டு, தன்னோட உறவுகள் உண்டு, சொந்த பந்தம் உண்டுன்னு சொல்லி ஒரு கடையை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வியாபாரி. அந்த வியாபாரிய அதாவது ரவுடி மாமூல் கேட்கிற மாதிரி ஏதோ ஒரு அவங்க கடையில இருந்து ஒரு பொருள் வேணும்னு கேட்டு தேவையில்லாத பொய் வழக்க புனைஞ்சு அப்பாவையும் பையனையும் அடிச்சே சாத்தான்குளம் காவல்துறை காவலர்கள் கொலை பண்ணாங்க, படுகொலை பண்ணாங்க. சம்பவம் நடந்து, இந்த படுகொலை நடந்து 3 வருஷத்துக்கு மேல ஆகுது. இதுவரைக்கும் ஒரு நீதி கிடைக்கல. நம்ம நாடார் சமுதாயத்துல எவ்வளவோ அமைப்புகள் இருக்கு, எவ்வளவோ இயக்கங்கள் இருக்கு, எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்காங்க, எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க. ஆனா சாத்தான்குளம் ஜெயராஜ் நாடார், பெனிக்ஸ் நாடாரோட படுகொலைக்கு கூடிய சீக்கிரத்துல நீதி வழங்குங்கன்னு சொல்லி எதனால வலியுறுத்த மாட்டேங்கிறாங்க?
இதே திமுக அரசாங்கம் கடந்த இதே ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலை அப்ப எதிர்கட்சியா இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க? இதே எடப்பாடியார் அரசு கிட்ட ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலைக்கு உடனடியா நீதி வேணும்னு சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக அரசு ஏன் காலதாமதப்படுத்துது? ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இதே தூத்துக்குடி மாவட்டத்தில் நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு விஏஓவை மணல் கொள்ளையர்கள் படுகொலை செஞ்சாங்க. அந்த படுகொலைக்கு ஒரு கூடி போனா ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்குள்ள அந்த படுகொலையை நிகழ்த்தின கொலையாளிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கினாங்க. இந்த ஒரு மணல் கொள்ளையில ஈடுபட்ட ஒரு கொள்ளைக்காரர்களுக்கு நீதித்துறை எவ்வளவு வேகமா செயல்பட்டதோ அதே நீதித்துறை ஒரு அப்பாவி 2 வியாபாரிகளை, அதுவும் நாடார் சமுதாயத்தில் பிறந்த வியாபாரிகளை படுகொலை செஞ்ச அரசு காவல்துறை அதிகாரிகளுக்கு ஏன் தண்டனை தர காலதாமதப்படுத்துதுங்கிற கேள்விகளை தயவு செய்து நாடார் சமுதாய அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தப்பட்ட துறை ரீதியாக நீதித்துறை நீதி அரசர்களுக்கு கோரிக்கையாகவோ அல்லது நீதிமன்றங்கள் முன்பு போராட்டங்களின் வாயிலாக இந்த வழக்கை துரிதப்படுத்தணும், நீதி உடனடியாக வழங்கணும், அந்த படுகொலையை செஞ்ச கொலையாளிகளுக்கு தூக்கு தண்டனையை வழங்குற வரைக்கும் நாடார் சமுதாயம் ஓயாதுங்கிறதெல்லாம் தயவு செய்து நமது நாடார் சமுதாயத்தை சார்ந்த அரசியல் கட்சியினர் கண்டிப்பா குரல் கொடுக்கணுங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுறேன். அரசியல் விழிப்புணர்வு நம்ம நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். ஏதோ பணம் தராங்க, அந்த அவங்க தரக்கூடிய பணம் கூடி போனா ஒரு நாள் செலவுக்கு ஆகும், 2 நாள் செலவுக்கு ஆகும். இன்னைக்கு நாடார்கள் அரசியல்ல எப்படி பின்தங்கி இருக்காங்கிறத தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. இதே மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஜாதி ரீதியா கட்சி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தலைவர்களோட இன்னைக்கு இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நீங்க எல்லாம் சிந்திச்சு பாருங்க. அந்த மாற்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தின் சார்பா ஏதாவது ஒரு படுகொலையோ அல்லது அவங்க சமூகம் சார்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்தாலோ சட்டமன்றத்தில் அந்த மாற்று சமுதாயத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்காங்க. ஆனா நம்ம நாடார் சமுதாயத்துல பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் சபாநாயகர் இருந்தும் ஏன் குரல் கொடுக்க தயங்குறாங்கிற கேள்விகள் எல்லாம் இந்த வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்டு வரக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள்கிட்டையும் நமது நாடார் சமுதாய இளைஞர்களும் பெரியோர்களும் கண்டிப்பா கேட்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வின் நாடார் நாடார்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும்னு தன்னோட இன்னுயிரை நீத்திருக்காரு. அவரோட நினைவு தினம் இன்னைக்கு. பொதுவா நம்மளோட நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்களுமே தவறான பாதைகள்ல போகாம, இந்த வெட்டு குத்து தேவையில்லாத சட்டத்துக்கு புறமான எந்த வழிகளுக்கும் போகாம சட்டப்படி அது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி. இப்ப சகோதரர் விக்னேஷ் கார்த்திக் பேசும்போது கூட சொன்னாப்புல, இதே Kovilpatti யில வியாபாரிகளுக்கான கடை பிரச்சனை நிறைய இருந்துச்சு. இதுக்கு வந்து அரசியல் கட்சிகள்லாம் வந்து ஒரு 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 சைடாவே இருந்தாங்கிறதெல்லாம் சொன்னாப்புல. அது வந்து காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நாடார் சமுதாயத்துல ஒற்றுமை இல்லைங்கிறது தான். ஒரு விஷயத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, வியாபாரிகள் எதுக்குமே பயப்படாதீங்க. அவன் மாமூல் கேட்டு வரானா அல்லது கடையை காலி பண்ணுன்னு சொல்றானா அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை நீங்க தாராளமா செய்யுங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. அதுக்காக வந்து அவன் வந்து வழிப்பறி பண்ண வருவான், கத்தியை கொண்டு வருவான், மாமூலை கொடுப்பான், அதுக்காக வந்து நீங்க கொடுக்கணும் அல்லது கொடுக்கலன்னா அவன் ஏதாச்சும் பண்ணிடுவான் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் எல்லாம் விட்டுருங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப கூட சமீபத்தில் மெட்ராஸ்ல ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனர் அவரை வந்து மாமூல் கேட்கறான். அந்த மாமூல் கேட்கிற ரவுடிக்கு அவர் மாமூலா கொடுக்கல, சட்டப்படி அவர் வந்து புகார் கொடுக்கிறார். சட்டப்படி அவர் புகார் கொடுத்தோம், காவல்துறை கைது செய்து அதுக்கு அப்புறமும் அவன் சிறைக்குள்ள இருந்தே நம்ம நாடார் சமுதாயத்தை சார்ந்த அந்த மெடிக்கல் ஷாப் ஓனர் வினோத்குமாரை அவரை படுகொலை செய்யறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கும் போது எப்பேற்பட்ட சமூகம் நம்ம நாடார் சமுதாயம். நாடார் சமுதாயத்துல எவ்வளவோ வியாபாரி சங்கங்கள் இருக்கு. மிகப்பெரிய சங்கம்னு சொல்லக்கூடிய நாடார் மகாஜன சங்கம் இருக்கு, தெச்சினமரார் சங்கம் இருக்கு. ஊர்ல ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு இயக்கங்கள் அமைப்புகள் இருக்கு. ஆனா இந்த மாதிரி படுகொலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. கேட்கறதுக்கு கேட்பாரற்று அனாதையான சமுதாயமா இருந்துகிட்டு இருக்கோங்கிறத தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. அரசியல்ல விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் எந்த வகையிலையுமே நமக்கு அது சமுதாயத்துக்கு ஒரு பாதுகாப்புங்கிறத தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு இந்த தூத்துக்குடி மண்ணுல Kovilpatti யில அண்ணன் சீனி நாடார் இந்த பாண்டியனார் மக்கள் இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலியமா ஒரு நாடார் சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவர் ஏற்கனவே வந்து ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் கிடையாது, அது நம்ம சமுதாயத்துக்குமே ஒரு கூடுதல் பலம். ஒரு பிரச்சனைங்கும் போது அந்த பிரச்சனையை கையாளுறதுக்குள்ள கூடுதல் பலமா அவருக்கு அந்த சட்டமும் உதவியா இருக்கும். அவருக்கு நம்ம நாடார் சமுதாயத்தை சார்ந்த இந்த Kovilpatti யா இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்ட சமுதாய சொந்தங்களா இருக்கட்டும், அவருக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் நீங்க இருங்க. உங்களுக்கு பக்கபலமாகவும் உங்களுக்கு உறுதியாகவும் அண்ணன் சீனி நாடார் செயல்படணும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் அண்ணனுக்கு நான் ஒரு கோரிக்கையாவே வச்சுக்கிறேன். திரும்ப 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 நான் சொல்லக்கூடியது, நாடார் சமுதாயத்துக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும். அதுக்கு நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்கள் விழிப்போட செயல்படுங்க. நாடார் சமுதாயத்துக்கு வேட்பாளர்களை கொடுக்காத கட்சிகள் எதுங்கிறத பாருங்க. நம்ம நாடார் சமுதாயம் சார்பா நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்ல நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா யார் வாராங்க, அவங்களுக்கு நீங்க வாக்களிங்கிறத கூறிக்கொண்டு இந்த பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் 7வது ஆண்டு துவக்க விழா இன்னும் பல நூறு ஆண்டுகளாக அது மாற hari nadar என்றும் பாண்டியனார் மக்கள் கழகத்துக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை கூறி வாய்ப்பளித்த அண்ணன் சீனி நாடார் அவர்களுக்கும் நமது நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.